இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்துடலாம். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரன் ராசிக்கு ஏழாவது வீட்டில் வியாழன் இருக்குது. இந்த வாரம் உங்கள் ஒவ்வொரு நாளையும் உடற்பயிற்சி, யோகா அல்லது உடற்பயிற்சியுடன் தொடங்கணும். இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் இதை செய்ய வகைப்படுத்தணும். உங்களையும் அவர்களையும் ஆரோக்கியமாக வச்சிருப்பதில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஏன்னா காலை நேரம் என்பது பார்த்திங்கன்னா உங்களை பற்றி நீங்கள் நன்றாக உணர ஆரம்பித்து நாள் முழுவதும் உங்கள் நேர்மறையாக வச்சிருக்கும் நேரம். அதனால் இந்த நேரத்தில் தினசரி வழக்கத்தில் சேர்ந்து தொடர்ந்து செய்ய முயற்சி செய்யணும். எதையும் வாங்குவதற்கு முன்னாடி உங்களிடம் ஏற்கனவே உள்ள பொருட்களை பயன்படுத்துங்க. அதை நீங்கள் செஞ்சாலே பணத்தை நீங்கள் மிச்சப்படுத்தலாம். ஏன்னா உங்களிடம் ஏற்கனவே உள்ள ஏதாவது ஒரு விஷயத்திற்காக அவசரமாக உங்கள் பணத்தை செலவழிக்க வாய்ப்பு இருக்குது. அவசரப்பட்டு எதையும் வாங்க வேணாம். உங்கள் குழந்தையின் விருது வழங்கும் விழாவிற்காக அழைப்பிதழ் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியான உணர்வாக இருக்கும். மேலும் எதிர்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்வீங்க. அவர் மூலம் உங்கள் கனவுகள் நனவாகும். இது உங்கள் கண்களில் ஈர்ப்பதையும் தெளிவாக பார்க்க முடியும். சனி உங்கள் அஞ்சாவது வீட்டில் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு திட்டத்தை பெறலாம். அதனால் இப்போது உங்களுக்கு பொறுப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதன் பொலிவு உங்கள் முகத்தில் அழகை அதிகரிக்கும். இந்த சூழ்நிலையில் இந்த நல்ல நேரத்தை வாழும் பொழுது சரியான பலனை பெறுவதற்கான உங்கள் முயற்சிகளை தொடரலாம். இந்த வாரம் உங்களுக்கு வழக்கத்தை விட குறைவாகவே இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் படிப்பின் மீதான உங்கள் கவனக்குறைவான அணுகுமுறை பார்த்திங்கன்னா உங்கள் முந்தைய கடின உழைப்பையும் உங்கள் முயற்சி அனைத்தையும் தோல்வியடை செஞ்சிரும். இந்த சூழ்நிலையில் மற்றவங்க முன்னாடி உங்களை முட்டாளாக நிரூபிப்பதை தவிர்த்துருங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் லிங்காஷ்டகம் ஜெபிக்கணும். துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா துலாம் ராசி அன்பர்களுக்கு தடைகள் நீங்கும் வாரமாகத்தான் இருக்கும். ராசிநாதன் சுக்கிரனும் ராசியும் குரு பார்வையில் வலுவாக இருக்கிறாங்க. கெடுதல்கள் எதுவும் இருக்காது. உங்களில் வேலை தொழில் நிம்மதியின்றி அமைஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா அமைதி கிடைக்கும் நேரம் இது. பொறுப்பில் இருந்தீங்கன்னா சில சங்கடங்கள் இருக்கும். அடுத்தவர்களை நம்பி எதையும் செய்ய வேணாம். கீழே வேலை பார்ப்பவர்களிடம் எந்த விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேணாம். அதனால் சிக்கல்களும் நம்பிக்கை துரோகங்களும் இருக்கும். இளைய பருவத்தினருக்கு திருமணம் கைகூடி வரும். தடைகள் நீங்கி வரன்கள் கூடி வந்து ஏப்ரலுக்கு மேல் திருமணம் நடக்கும். காதலிச்சிட்டு இருந்தீங்கன்னா பெற்றோர் சம்மதம் கிடைக்கும். ஒரு சிலர் புதிதாக காதலிக்க ஆரம்பித்து வாழ்க்கை துணைவரை அடையாளம் காண்பீங்க. எவரையும் நம்பி முதலீடு செய்வதோ அடுத்தவரை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுவதோ வேணாம். புதிதாக வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இளைய பருவத்தினருக்கு அவர்களின் தகுதிக்கு ஏற்ற வேலை கண்டிப்பாக கிடைக்கும்.
துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா துலாம் ராசி அன்பர்கள் உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தணும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கணும். நீங்கள் வெற்றியில் கவனத்தை செலுத்த நம்பிக்கை ஒன்று தான் அவசியம். இன்று அதிகமான செயல்பாடுகள் இல்லை. இன்று உங்கள் நிலையில் கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீங்க. இன்று நற்பலன்களை காண பொறுமை ரொம்ப அவசியம். மனக்குழப்பங்களுக்கு ஆளாகாதீங்க. உங்கள் செயல்களை ஆற்றுவதில் இன்று சில தடங்கல்கள் ஏற்படுது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. நேர்மறையான போக்கின் மூலம் நல்ல பலன்களை நீங்கள் காணலாம். மேலும் இருபத்தி நாலாம் தேதி சிறந்த ஆற்றலுடன் இருப்பீங்க. எதிர்பாராத வெற்றிகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும். விருந்தாளிகள் வருகை மகிழ்ச்சி அளிக்கும். சிறந்த ஆற்றலுடன் இருப்பீங்க. எதிர்பாராத வெற்றிகள் உங்களுக்கு திருப்தி அளித்தாலும் விருந்தாளிகள் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் இனிமையான நாளாக இருந்தாலும் நீங்கள் எளிதில் எதையும் முடிவெடுக்க வேணாம். அப்போ தான் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். வார இறுதி நாட்கள் பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக்கிடுவீங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்று உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாளாக இந்த இருபத்தி ஏழாம் தேதி அமையும்.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஒருத்தர்கிட்ட வாக்குவாதம் ஏற்படுது. அது உங்கள் நல்ல குணத்தை கெடுத்துரும். அதனால் உங்கள் மனநிலையை மாற்றணும்னு சில சமூக நிகழ்வுகளில் கலந்துக்கிட்டு சமூகத்தில் பல முக்கிய நபர்களை சந்தித்து அவர்களின் அனுபவங்களை நீங்கள் கற்றுக்கணும். இது வாழ்க்கையில் பல சரியான முடிவுகளை எடுக்க உதவுது. சந்திரன் ராசியில் இருந்து பதினொன்றாவது வீட்டில் கேது இருக்குது. இந்த வாரம் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் வாகனம் ஓட்டுனீங்கன்னா வாகனம் ஓட்டையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதன் சேதம் காரணமாக உங்கள் பணத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டி வரும். இந்த ராசிக்காரவங்க இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லிணக்கத்தை பேணுவதற்கு உங்களால் இயன்ற முயற்சிகளை மேற்கொள்ளணும். இதில் அவர்கள் முழு வெற்றியை அடைய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் உங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடுவதற்கும் உள்நாட்டு பிரச்சனைகளில் அவர்களின் ஆலோசனைகளை வழங்குவதற்கும் ஒரு வாய்ப்பை பெறுவாங்க. இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுடனான உறவை மேம்படுத்துவது முக்கியம். அப்போ தான் வெற்றி பெறுவீங்க. இந்த வாரம் உங்கள் யோசனைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீங்க. ஆனால் உங்கள் யோசனைகள் மற்றும் ஆலோசனைகள் பணியிடத்தில் அதிக முக்கியத்துவம் பெறாது. இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப தனிமையாக இருப்பீங்க. மேலும் அதனால் உங்கள் வாழ்க்கையின் வேகமும் குறையுது. உயர்கல்வி முடித்து வேலை தேடினீங்கன்னா நல்ல நிறுவனத்தில் இருந்து நேர்முக தேர்வுக்கு அழைப்பு வருது. இந்த சூழ்நிலையில் அங்கு போகையில் ஒவ்வொரு கேள்விக்கும் உங்களால் முன்கூட்டியே தயார்படுத்த முடியும். இல்லைன்னா இந்த வாய்ப்பையும் இழக்க நேரிடும்.
பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சிவ ஓம் சிவ ஓம் என்ற மந்திரத்தை பத்தொம்போது முறை ஜெயிக்கணும்.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா விருச்சிகராசி அன்பர்களுக்கு சிறப்புகளை தரும் வாரம்தான் இது. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அனைத்தையும் ஜெயித்து உங்களுடைய சாமர்த்தியத்தை நிலைநாட்டுவீங்க. இனி ஒருபோதும் உங்களுக்கு சரிவுகள் இல்லை. ராசிநாதன் செவ்வாய் பரிவர்த்தனை நிலையில் இருப்பதால் இளைய பருவத்தினர் சிலருக்கு மனம் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். ஆறாம் இட குருவின் பாதிப்புகளையும் மீறி உங்களுக்கு சில நன்மைகள் உண்டாகும். காதலர்களுக்கு பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்கும். பிள்ளைகளால் நல்ல விஷயங்கள் நடக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் ஏற்படும். வேறு வேறு ஊர்களில் பிரிந்து வேலை செய்யும் கணவன் மனைவிக்கு இப்போ ஒரே ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வார இறுதி நாட்களில் மட்டும் குடும்பத்தோடு இருந்த நிலை மாறி குடும்பம் ஒன்று சேரும். தென் மாவட்டங்களில் இருந்தீங்கன்னா புனித இடங்களை வழிபடும் பாக்கியம் உண்டாகும். இருபத்தஞ்சி இருபத்தாறு இந்த நாட்களில் பணம் வரும். இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நாலு இருபத்தி ரெண்டு மணி முதல் இருபத்தி அஞ்சாம் தேதி ஒன்று நாற்பத்தி ஏழு மணி வரை சந்திராஷ்டம நிகழ இருக்கு. இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்றாலும் தொல்லைகள் எதுவும் இல்லை. இருந்தாலும் மனம் ஒரு நிலையில இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் அதிக அளவில் பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்குது. ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது சற்று ஆறுதலை அளிக்குது. மேலும் சவால்களை எதிர்கொண்டு வெல்வதற்கு உதவுது. இன்ற வாரத்தில் நற்பலன்கள் அளிக்கும் வகையில் சாதகமாக இல்லை. பலன்கள் மெதுவாகத்தான் கிடைக்கிது. மேலும் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. பிரார்த்தனை மேற்கொள்ளுங்க. அதன் மூலம்தான் வெற்றி காண முடியும். நன்மை தீமை இரண்டும் கலந்து இருக்குது. கூடுதல் பொறுப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் நேரம் விரயமாகுது. உங்கள் ஆற்றல் குறைஞ்சிருக்கு. நம்பிக்கையுடன் செயலாற்றுனா நல்ல பலன்கள் கிடைக்கிது. மேலும் சவால்களை பொறுமையுடன் கையாள வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்கள் முன்னேற்றத்தில் மந்தநிலை இருக்குது. அதிகமாக சிந்திப்பதை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான தெளிவுடன் சிந்திங்க. வார இறுதி நாட்கள் சவால்களை பொறுமையுடன் கையாளணும். சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. உங்கள் முன்னேற்றத்தில் மந்தநிலை இருக்குது. அதிகமாக சிந்திப்பதை தவிர்த்துருங்க. ஆக்கப்பூர்வமான தெளிவுடன் சிந்திங்க. மேலும் வளமான வாரமாக இந்த வார இறுதி அமையும். தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருப்பீங்க. உங்களின் முக்கியமான லட்சியங்கள் இந்த இருபத்தி ஆறாம் தேதி நிறைவேறப் போகுது. வார இறுதியில் இருபத்தி ஏழு தாமதமாகத்தான் கிடைக்கும் சூழ்நிலை இருக்குது. அவ்வளவு சிறப்பான நாளாக இந்த வார இறுதி நாள் இல்லை. எதையும் எதிர்பார்க்காதீங்க.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் மன அமைதிக்கும் மன அழுத்தத்திற்கும் காரணங்களை தீர்க்கணும். ஏன்னா இதன் மூலம் மட்டுமே உங்களை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைப்பதில் வெற்றி பெற முடியும். இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆற்றல் அதிகம் தேவைப்படுது.
நான்காம் வீட்டில் ராகு சஞ்சரிக்குது. இந்த வாரம் எந்த முதலீட்டிலும் நீங்கள் நினச்ச அளவுக்கு லாபம் இல்லை. ஆனால் இந்த லாபம் உங்களுக்கு அதிக அளவில் திருப்தியை தரும். மேலும் அதன் உதவியுடன் நீங்கள் தொழிலில் முதலீடு செய்ய முடிவு செய்ய முடியும். இதில் நீங்கள் சரியான யுத்தியை கடைப்பிடிக்கணும். இந்த மாதிரி கடைபிடிப்பதன் மூலமாக அதிக அளவில் திருப்தியை தரும். அதன் உதவியுடன் உங்கள் தொழிலில் முதலீடு செய்ய முடியும். விரைவில் உங்கள் பணத்தை ரெட்டிப்பாக்கலாம். வீட்டில் சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த வாரம் உங்களுக்கு அன்புக்குரியவருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதனால் உங்கள் மரியாதை குறைஞ்சி குடும்பத்தாருடன் அலட்சியத்தையும் சந்திக்க போகிறீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவசரப்படுவது இந்த வாரம் உங்கள் தொழிலில் பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்படுது. இந்த நேரத்திலும் நீங்கள் அவசரப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அரைகுறையான வார்த்தைகளை மட்டும் கேட்டுட்டு மேலும் முன்னேறுவீங்க. மேலும் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக்கிருவீங்க. இந்த வாரம் எல்லாத்துக்கும் மேலாக எல்லா நேரத்திலும் நாம் வெற்றிகரமாக இருப்பது சாத்தியமில்லை என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா இந்த வாரம் நீங்கள் சந்திக்கும் தோல்வி உங்களுக்கு தன்னம்பிக்கையை இழக்க செய்யும். இதனால் உங்கள் மனதில் பல சந்தேகங்கள் உங்களை தொந்தரவு செய்யும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிரிம் பிருகஸ்பதவே நம இந்த மந்திரத்தை தினமும் இருபத்தோரு முறை உச்சரிக்கணும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ஒரு யோகமான வாரமாக பார்க்கப்படுது. ஒரு குறிப்பிட்ட பலனாக உங்களில் சிலருக்கு பாக்கியாதிபதி சூரியன் சனியின் வீட்டில் அமர்ந்து சிம்மத்தை சனி பார்க்குது. அப்பாவை பற்றி அல்லது அவரது ஆரோக்கியத்தை பற்றி வருத்தமான சம்பவங்கள் இருக்கும். தந்தையின் உடல்நிலையை கவனிங்க. இளைய பருவத்தினர் அனைவருக்கும் எதிர்கால வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போடும் வாரம் இது. உங்களில் சிலருக்கு நல்ல விதமான மாற்றங்கள் இப்போ இருக்கும். இரும்பு சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா லாபம் வரும் வாரம். உங்களில் சிலருக்கு எதிர்காலத்தில் எந்த துறையில் இருக்க போறீங்க என்பதை இந்த வாரம் நிர்ணயிக்கும். எதிர்ப்புகள் பலவீனமாகும். கடன் தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். மனைவி மற்றும் பங்குதாரர்கள் வழியில் லாபங்கள் ஏற்படும். அரசு தனியார் துணை ஊழியருக்கு இது நல்ல வாரமாகத்தான் இருக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த நாட்களில் பணம் வரும். இருபத்தஞ்சாம் தேதி இரவு ஒன்று நாற்பத்தேழு மணி முதல் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒன்று ஒன்று மணி வரை சந்திராஷ்டம நாட்கள் என்றாலும் தைப்பூச பௌர்ணமி என்பதால் கெடுபலன்கள் எதுவும் இல்லாமல் நல்ல பலன்களே இருக்கும்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா தனுசு ராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் வளர்ச்சி சாதகமாக இருக்கும். உங்கள் சாதனைகள் மூலம் உங்கள் திறனை நீங்கள் உணர முடியும். உங்கள் தொடர்பால் திறமை நன்கு வெளிப்படும். சிறப்பான வாரமாக இந்த வாரம் இருந்தாலும் லட்சியங்களில் தன்னம்பிக்கையுடன் முன்னேறணும். உங்கள் நண்பர்கள் மற்றும் நெருங்கிய கூட்டாளிகளிடம் நல்லுறவாக பராமரிங்க. வார நடுப்பகுதி பார்த்தீங்கன்னா சுமூகமான வாரமாக இருக்கும்.
அதை நீங்கள் சிறந்த உறுதியாக நீங்கள் ஆக்கிக்கிறலாம். பொறுமையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. சவால்களை அமைதியுடன் மேற்கொள்ளணும். இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த நாட்களில் பொறுமை அவசியம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. சவால்களை அமைதியுடன் மேற்கொள்ளணும். நிச்சயமற்ற தன்மை இருக்குது. நன்மையும் தீமையும் கலந்து தான் இருக்குது. ஆன்மீக நாட்டம் வளர்ச்சி ஆறுதலை தருது. வார இறுதியில் சிறப்பான ஆக்க புது வழிகளை பார்ப்பீங்க. அவசர முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க. அதனால் எந்த பயனும் கிடையாது. இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார rasi palan இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை அந்த பதிவில் பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.